அப்போ அண்ணன் என்ன ஜோசிக்க சொல்லுங்க, இந்த ரோட்டாலேப்பா யூடியூபர் மேலே கூடினபடியா சொன்னால் நம்ப மாட்டீங்க. காலமே ஒரு 9 மணி கராச்சி போனான், சாப்பாடு கூட இல்லை கராச்சியில். எப்படி பட்டி எப்படி நல்ல பட்டியா? ஏ அதுக்கு பொம்பளை பிள்ளை எவ்வளோ தூரம் பக்கம் போறீங்களாப்பா? பார்த்தீங்கன்னா ஆட்டோ வேலை. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் ஜெயராம்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் இன்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக எங்கண்ட ஆட்டோ வந்து கராச்சியில் தான் ஆக்சிடெண்ட் ஆகி நிற்கிதண்டு வந்து ஒரு சில உறவுகளுக்கு மட்டுமே தெரியும். என்ன அப்போ ஓ கண்டிப்பாக என்ன விஷயமா இருந்தால் நாங்கள் வெளிப்படையாக வந்து கதைக்கிறது தான் தெரியப்படுத்துகிறோம் கொஞ்சம் கூட.
அதையும் தெரியப்படுத்தினாங்க.
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக அம்மாக்கள் அம்மாக்களையும் வந்து நீங்கள் வீடியோவில் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க. என்ன காரணம்னு சொன்னால், உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அம்மாக்கள்ன்ற உடம்பு நிலை கொஞ்சமுமே கொஞ்சம் சரியில்லை. இப்போ இந்த எலிக்காய்ச்சலை பொறுத்தளவில் அம்மாக்களுக்கும் வந்து கொஞ்சம் இருமலும் லைட்டான ஒரு காய்ச்சல் தன்மை இருந்தபடியாக நாங்களும் வந்து வீடியோ வந்து பதிவு செய்யலை. உண்மைக்குமே அம்மாக்களுக்கும் கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லை. எனக்கு இன்றைய தினம் கொஞ்சம் பரவாயில்லை. என்னம்மா
முழுசாக கொடுத்து கொண்டாந்து இருந்தேன் நாங்கள். அப்படின்னு இருமுறை
மற்ற ஹாஸ்பிட்டல் பக்கம் கூட போயிடல. சும்மா நார்மலான ஒரு காய்ச்சல் ஒரு பலமே நார்மலான ஒரு காயுதுன்னு சொன்னால் கூட உடனே தனிமைப்படுத்தினோம். அப்போ அந்த வகையால் ஓ இல்லை அது தனிமைப்படுத்திட்டு வேண்டாம் வந்து பார்த்தா அங்கே ஒன்றும் இல்லை.
இப்போ இதை பார்த்துட்டு வந்து தனிமைப்படுத்தட்டும்.
உண்மைக்குமே ஏன்னு சொன்னால் தனிமைப்படுத்தினோமோ தனிமைப்படுத்தலையோ காய்ச்சல்னு சொன்னால் கண்டிப்பாக நான் ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுக்கத்தான் வேணும். ஆனால் உண்மைக்குமே நான் வந்து ப்ரைவேட்டாக தான் வந்து மருந்து எடுத்தது நார்மலாக. எனக்கு வந்து எப்படின்னு சொன்னால் இப்போ காய்ச்சல் என்று இல்லை, அந்த இருமல் தடுமன் மற்றது உடம்பெல்லாம் வந்து ஒரு சோர்வடைஞ்ச மாதிரி அப்படியான பகுதி. ஆனால் இன்றைய தினம் கொஞ்சம் எனக்கு பரவாயில்லை. சொன்னால் நம்ப மாட்டீங்க. காலமே ஒரு 9 மணி கராச்சி போனான், சாப்பாடு கூட இல்லை கராச்சியில். இன்றைக்கு எங்கண்ட ஆட்டோ வந்து வேலையை முடித்து அவனோட நின்று அவங்களோட சேர்ந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு விட்டுட்டு வந்தது. கண்டிப்பாக இன்றைக்கு நாங்கள் ஆட்டோ எடுத்து ஆகணும். என்னத்துக்காண்டி என்று பார்த்தீங்கன்னா, உண்மைக்குமே அம்மாக்களுக்கு கூட ஹாஸ்பிட்டலோ சரி, இது வேறு தேவைக்கோ சரி, என்னத்துக்குன்னாலும் வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து அம்மாக்களை வந்து நார்மலாக சைக்கிள் எல்லாம் ஏற்றி கொண்டு போக இயலாது. என்ன காரணம்னு சொன்னால் நார்மலான ஒரு கிலோ வந்து இல்லை தானே. கிட்டத்தட்ட எத்தனை கிலோமா வரும் நீங்கள்?
65 கிலோ.
65 கிலோ உண்டேக்கு 50 கிலோ உள்ள ஆம்பளை வந்து ஏற்றி கொண்டு போக இயலாது, களைச்சி போடுவோம்.
மற்றது உண்மைக்குமே இப்போ 2 மாதம் முடிஞ்சது, 3ஆவது மாதம் தொடங்கிட்டு ஆட்டோங்களை விட்டு போய்
அப்போ உண்மைக்குமே எங்களுக்கு சரியான மாதிரி கவலை. அந்த வகையில் பார்த்திங்கன்னா உண்மைக்குமே அப்போ வாகனங்களையும் வந்து நம்ம நாங்கள் எப்படி சொல்கிறோம், கொஞ்சம் ஓடி ஓடி அதுலேயும் வந்து கொஞ்சம் உழைச்சாதான் நாங்கள் வந்து லீசிங்காக சோல்லேருந்து எல்லாமே வந்து நாங்கள் கட்டிக்கொள்ளலாம்.
கட்டலாம்.
உண்மைக்குமே சரியான மாதிரி கவலை. அப்போ உண்மைக்கு பார்த்திங்கன்னா இப்போ 2 நாளைக்கு உள்ள நாங்கள் ஒரு வழி பயணம் ஒன்று நாங்கள் பயணிக்க வேண்டி இருக்குது. உண்மைக்கு பார்த்திங்கன்னா அது வந்து வழி பயணம் வந்து போகிற காரணம் வந்து கனடாவில் இருக்கிற மதிவதனா அம்மா தான் எங்களில் ஒரு சின்ன ஒரு ஒரு விருப்பம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. என்ன இன்னொரு ஓ கண்டிப்பாக.
ஒரு போ சொல்லி இருக்கிறா, போய் கதை சொல்லுவேன் சர்ப்ரைஸா.
மற்ற வந்து உண்மைக்குமே ஒரு நாள் கூட வீடியோ போடாட்டா இப்போ ஒரு சில உறவுகள் எங்களோட எல்லாம் கொஞ்சம் கதைக்கிற கொஞ்சம் குறைவாக கிடக்கு, என்னமோ தெரியல. அப்போ வீடியோ ஒரு நாள் கூட பதிவு செய்யாட்டா அதுக்காண்டி ஜெர்மனியில் இருக்கிற பாகுன்னா கூட ஒரு சில நேரங்களில் கோல் அடிக்கிற உண்மைக்குமே சாரி என்ன கொஞ்சம் பிஸியாக இருக்கிறபடியா ஆன்சர் பண்ணல போயிட்டுது. மதிவதன அம்மா தான் நேற்றைய தினம் கூட கதைச்சிருந்தா, தம்பி ஒன்றுக்குமே நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படி என்று ரெண்டு வார்த்தையை சொல்லக்கூட எனக்குமே ஒரு உற்சாகம் என்னை அறியாமல். அப்போ அந்த வகையில வந்து thank you so much அம்மா. இதில் நாங்கள் இப்போ கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இப்போ என்ன செய்யப்போண்டா, கராச்சி போய் ஆட்டோவை வந்து நான் உங்களுக்கு முழுமையாக காட்டுறேன், என்ன மாதிரி வேலையெல்லாம் முடிஞ்ச மாதிரி நார்மலாக நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நான் ஆட்டோ கராச்சியில் போய் ஆட்டோவையும் காட்டி என்னென்ன மாதிரி வேலை செஞ்சுருக்காங்க எல்லாத்தையும் வந்து நீங்கள் முழுமையாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட்டு வார்னிங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உறவுகளுக்கு எதுவும் தம்பியோ அம்மாக்கள் எதுவும் சொல்கிற மாதிரி எதுவும் சசிங்குட்டியும் சொல்கிற மாதிரி உறவுகளுக்கு
சசின்னு சொல்ல போறீங்களா? பாய் காட்டி விடு.
உறவுகளை என்ன ரொம்ப மிஸ் பண்ணினேன். அவைகளுக்கு கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம்
தன்னை மிஸ் பண்ணுவீங்க.
ஓ ஏண்டா கனால காணையில் தானே. அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சரியான மாதிரி இருக்குது வேலை, தம்பின வேலை வந்து எல்லாருக்கும் ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ அதனால் வந்து இன்றைய தினம் ஆள் கொஞ்சம் லீவ் எடுத்து நிற்கிறார். அவருக்கும் கொஞ்சம் பிரச்சனை போட காலுக்கும் காய்ச்சல் குணமாக தான் கிடக்கன்.
காய்ச்சல் குணம் இல்லை, கொஞ்சம் தடுமன்
தனிமன் குணம்.
சரி அப்போ ஓகே, நாங்கள் இப்போ கராச்சி போய் என்ன மாதிரி நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.
தெரிஞ்சு
சரி தானே? ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கராச்சிக்கு வந்துட்டோம். சார் நான் கராச்சியில் இந்த கராச்சியில் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆட்டோ வந்து விட்டுருக்கு. உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி கட்டம் வேலை என்ன நடக்குது என்ன மாதிரி. என்ன எப்படி பட்டி எப்படிடா நல்ல பட்டியா?
நல்ல வெட்டியா
ஏ அதுக்கு பொம்பளை பிள்ளை எவ்வளோ தூரம் பக்கம் போறீங்களாப்பா? டேய் வடிவா போட்டு தம்பியா, உங்களுக்கு 2 மாதம் உள்ளவா விட்டா இல்லை கராச்சியில்? தம்பி எப்படி பட்டி இது?
நல்ல வட்டி.
ஆ வெட்டியோ?
ஓ நல்ல வட்டி.
ஆ
என்ன கொஞ்சம் என்ன
2 வருஷம் புரண்டியா?
ஆ
ஓ 21,000 ரூபா.
ஒரிஜினல் பற்றியா இருக்கு.
சரி
என்ன வடையா வேலை தெரியுமோ? பஸ் தான் நிற்கிறே கராச்சியில்.
ம்
அது எங்க போனாருண்டே தெரியாதான் ஒரு இருக்கு.
இது நோமலாக பார்த்தீங்கன்னா இன்னும் கழுவினா தாங்க இது செய்ய சோக்கு நோமலாக போட்டால் தான் சரி, சரியான மாதிரி டஸ்ட்டாக இருக்குது தானே. நோமலாக பாருங்க எவ்வளோ ஆட்டோ நிற்கிது அந்த மாதிரி. நோமலாக பார்த்தீங்கன்னா இப்போ எங்கண்ட ஆட்டோ வேலை எல்லாமே முடிஞ்சது. இப்போ நார்மலாக இப்போ சர்வீஸ் ஓடினா பாருங்க பக்கத்தில்.
போகிற சரி போல பார்க்குறாரு. ஐயோ சாமி போதுமடாப்பா, ஹாஸ்பிட்டலுக்கும் போகக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகக்கூடாது, கராச்சிக்கும் போகக்கூடாது. வாழ்க்கை எப்படியே போகுது கராச்சியோட. சில பாருங்க எவ்வளோ நிற்கிது வாகனம் வந்து. சிங்கமே. சரியா?
என்ன இப்படி ஜோடிச்சு கொண்டு வந்திருக்கிறீங்க?
அதான்
லைட் எல்லாம் அந்த மாதிரி வேலை செய்யுது. என்ன
2 மாதத்துக்கிட்ட வந்து கராச்சியில் வந்து ஆட்டோ வந்து நின்றுருக்கும். உண்மைக்குமே சந்தோஷம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட வித்தியாசமாக ஆட்டோ வேலையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சுது. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இவர் சசின்
என்னுடைய ஆட்டோன்னு வந்துட்டேன். சசின் ஆட்டோ ஆட்டோ பிள்ளைண்டியோ
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் சரியான மாதிரிக்கு கவலைப்பட்டு கொண்டு இருந்திருப்பேன் நான் கூட. நம்ம
இந்த லைட் எல்லாம் பத்தி கொண்டே இருக்கு, ஆசையா இருக்குது.
இல்லை ஓ அம்மாவுக்கு சரியான மாதிரிக்கு ஒரு தண்ணி அறியாமல் ஒரு சந்தோஷத்தில் என்ன கதைக்கிறேன்னு கூட ஒரு சில கதைகள் கூட கதைக்காமல்
இல்லை உண்மைக்கு இந்த இதுவரை எல்லாம் முதல் இல்லை, இப்போ இதெல்லாம் போட்டு ஆட்டோ பார்க்க அப்படி ஒரு அழகா ரொம்ப வடிவாங்க.
இல்லை. நாங்கள் என்ன வாகனம் வச்சுருந்தாலுமே வந்து நீட்டாக தான் வச்சிருக்கிறது. அந்த வகையில் நம்ம இப்போ பைக்காக இருந்தாலும் சரி, ஆட்டோவாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுருக்கிறோம் கொஞ்சம் கூட. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சந்தோஷம். மற்ற மாதிரி இப்போ நார்மலாகவே வந்து பார்க்குற உறவுகளும் இப்படி யோசிப்பீங்க, என்ன என்ன வேண்டான் ரூபா கொஞ்சம் அவதானமாக ஓடுங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. உண்மைக்குமே இப்போ ஆக்சிடெண்ட் வந்து தெரியாமல் தான் நடக்கிறது. நாங்களாக கொண்டு வேணுமென்று கொண்டு ஆக்சிடெண்ட் வந்து படணுமெண்டு இல்லை. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அம்மாவால் தான் சரியான மாதிரிக்கு கவலை. இங்கே ஆளை உள்ளுக்கே இருந்து உள்ளுக்கே இருந்து உள்ளுக்கே இருந்து இவ்வளோ வேலை காட்டுறாள் பார்த்தீங்களா, அடிக்கக்கூடாது என்ன சீன்.
ஏய் அடிக்காரா சச்சின் அடிக்காதேங்கோ.
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அம்மா நினச்சி தான் எங்களுக்கு சரியான கவலை. எப்படின்னு பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டல்லேருந்து பக்கத்து டவுனுக்கு போகிறோண்டா கூட நாங்கள் ஹையரில் வேறு ஒரு ஆட்டோ ஒன்று அரேஞ்ச் பண்ணி தான் கூட்டிக் கொண்டு போகிறோம் நாங்கள். ஏண்டா அம்மாண்ட ஒரு சில வருத்தங்களும் தெரியும் தானே. ஏண்டா இப்போ முதலும் பார்த்தீங்கன்னா விதுச நாக்களோட சேர்ந்து இருக்கா போவேக்க அம்மா ஒருக்கா விழுந்த நீங்கள் இல்லை பைக்கில் இருக்கா போவேக்க, ஓ அம்மாவுக்கா தவறுதெல்லாம் தலையை சுற்றி அப்படி அம்மாவுக்கு வந்து நார்மலாக ப்ரெஷரும் இருக்குது.
மோட்டர் பைக்கில் விழுந்தேன் தான்.
அப்போ அதனால் வந்து அம்மா விழுந்தவா.
அது அந்த அந்த மூட்டம் தானே நான் விழுந்து அதுக்கு புராண செட் பண்ணி எல்லாமே வருத்தத்தை கண்டுபிடிச்சேன்.
அப்போ அம்மாவுக்கும் என்னமோ கொஞ்சம் கவலை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஆட்டோவால் கூட. இப்போ நாளையிலேருந்து கூட அம்மா எங்கேன்னு சொன்னாலும் வழுக்கிடலாம். இப்போ அது கண்டிப்பாக பொதுவாக நார்மலாக பார்க்க போனால் கூடுதலாக எங்களுக்கு நாங்கள் டவுனுக்கு போகிறோம் நாங்கள், இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறோம் நாங்கள். மற்ற இப்போ சாமான் சண்டையில் இது முடிஞ்சால் கூட என்னென்றாலும் நாங்கள் வேண்ட போகிறோம் நாங்கள். அப்போ அந்த வகையிலையும் வந்து அப்போ உண்மைக்குமே சந்தோஷம். முக்கியமான கருத்து எப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோ வந்து நாங்கள் என்னத்துக்காண்டியுமே எடுத்து வச்சோம், வீட்டு தேவைன்ற வந்து முக்கியமான விடயத்தை வந்து நான் கண்டிப்பாக உறவுகள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும். உண்மைக்குமே எங்கள்கிட்ட ஆட்டோ நிற்கிறதால எங்களுக்கு நோமலான்னு சொன்னாலும் இந்த ஆட்டோவால் சின்ன ஒரு வருமானம் எங்களுக்கு நோமலாக வந்து கொண்டிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டோ வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் ஹையர் ஓடுறோம் நாங்கள். அப்போ நார்மலாக இப்போ யாழ்ப்பாணமோ சரி நெல்லியடியோ எங்கேயும் ஒன்றுன்னு சொன்னாலும் ஃபோன் பண்ண பொடியல் கூட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இப்படி இன்ன இடத்த கொண்டு இறக்கி விடுவீங்களா அம்மாக்களோ சரி வேறு ஒரு ஆக்கள் சொன்னாலும் நாங்கள் இந்த ஆட்டோவால் வந்து நாங்கள் சின்ன ஒரு ஹையர் மாதிரி இவ்வளோ நாளுமே வந்து நார்மலாக ஓடிக்கொண்டு இருந்தோம் நாங்கள். அப்போ அந்த வகையிலையும் இந்த எங்கள்ட ஆட்டோ வாகனத்தையும் வந்து நாங்கள் குறை சொல்லக்கூடாது. ஒரு ஒரு கொஞ்சம் என்று சொன்னாலும் எங்களுக்கு உழைச்சி தருது. என்னம்மா?
கொஞ்சம் என்ன ஒரு கையுதவியாக இருக்குது. திடீரென ஒரு இப்போ ஒரு தடவை போய் காசு கேட்டாலே வேறு அதான இது ஓட்டத்துக்கு போனால் அப்படியே கையில் டக்குன்னு காசு வேணும்.
ஓ, உண்மைக்குமே வந்து தெரியும் தான். நாங்கள் வந்து உண்மையாக என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் வந்து வெளிப்படையாக வந்து கதைக்கிறது. அப்போ எங்களுக்கு ஆட்டோ நிற்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கை உதவியம்ன்ற விட சரியான மாதிரிக்கு எங்களுக்கு சந்தோஷம்.
கையுதவியாக இருக்கு.
கிட்டத்தட்ட இந்த ஆட்டோவுக்கு மட்டுமே வந்து 1,40,000 ரூபாய் கிட்ட வந்து முடிஞ்சுதம்மா.
ஆ
உண்மைக்குமே ஏன்னு சொன்னால் எல்லா வேலையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். அப்போ ஆனால் நாங்கள் விற்க போகிறோன்ற ரீசனில் வந்து உண்மைக்குமே எவ்வளோ பேரெல்லாம் எடுத்து எடுத்து கேட்டவ எங்களுக்கு இந்த ஆட்டோ ரொம்ப பிடிச்சிருக்குது ரூபன், என்ன விலைன்னு சொல்லுங்கள். ஒரு சில பேர் வந்து காய்ச்சிருக்கீங்கன்னா ரூபன் உங்கள் ஆட்டோன்னு நாங்கள் வந்து நாங்கள் பார்க்க மாட்டோம், நீங்கள் என்ன விலைன்னு சொன்னால் நாங்கள் அந்த விலைக்கு நாங்கள் எடுக்கிறோம் என்று சொல்லி கூட உண்மைக்குமே கேட்டிருந்தோம். எல்லாருக்குமே வந்து thank you so much.
மற்றது ஒரு புள்ள மாதிரி நின்றது, இப்பயும் புள்ள மாதிரி தான் நிற்கிது, எந்த வித பாதிப்பும் இல்லாமல். அச்சிலண்டாலே எத்தனையோ பாதிப்போட தான் ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும். தன்னை பகைச்சு கொண்டு பிள்ளைக்கு ஒன்றும் வராமல் வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லணும் கடவுளுக்கும் ஆட்டோக்கும். ஏன்னா தன்னை தான் சேதப்படுத்தினவர் ஒழிய உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஆக்கினார்.
உண்மை அதெல்லாம் வந்து எங்களுக்கு வாகனம் வந்து பொருந்தினா தான் அப்படி நடக்கிறது.
அது அப்படித்தான் நடந்திருக்கு. அப்போ இதுவும் எங்களுக்கு ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு உதவி தான்.
உதவி தானே என்ன. மற்றது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தச்சுங்குட்டியும் வந்து ஆட்டோ வந்து ஓடுறதும் கூட என்ன. தச்சுங்குட்டி இல்லை குட்டி ஆட்டோ ஓட போகிறீங்களே? ஓட இல்லையோ? ஓட போகிறீங்களா?
ஓடி காட்ட போறீங்களே?
அங்கே சொல்லுங்கள், ஓட போகிறீங்களோ ஓட இல்லையோ உண்டு. உங்களை பார்த்தீங்கன்னா இது வந்து பான் பண்டில்னு சொல்கிறது வந்து இதில் வந்து எல்லாமே இருக்குது. செல்லக்குட்டிக்கு வேண்டி கொடுக்க போகிறேன்.
சாக்லேட் மனசு இல்லையோ?
மனசுகள் இன்றைக்கு இல்லை, நாளைக்கு தான் வரும்.
செல்லத்துக்கு தச்சனுக்கு என்ன வேணும்?
அப்போ கோபிக்கால கேக்கு
ஓ அது
பா.
அப்போ அதை வாங்கி கொடுங்க.
அப்போ அண்ணன் என்ன ஜோசிக்க சொல்லுங்க. இந்த ரோட்டாலேப்பா யூடியூபர் மேலே கூடினபடியா ஒன்றும் எடுத்து ஒன்றும் வண்டி கூட போக விட்றாங்க இல்லை, சுற்றி சுற்றி சுழட்டி சுழட்டி எடுக்கிறாங்க. அண்ணன் செல்லத்துக்கு என்ன வேணும்? இந்த கேக் வேணுமோ சாக்லேட் கேக் வேணுமோ?
அதான்
பார்த்தீங்களே சாப்பாடு போயிடணும் உடனே தான். அண்ணா இந்த கேக் தாங்க ஒன்று.
இதோ உண்டு.
ஆமாம், ஒன்று எடுத்தால் ஒன்று புரியும். எவ்வளோ அண்ணா உண்டு?
அது நாளை ஒன்று 60 ரூபா.
60 ரூபா. ரெண்டு தாங்க.
சரி
வேறு என்ன உங்களுக்கு பிடிச்சது தரப்புறீங்க சும்மா?
அது நான் ஆட்டோ எடுத்தா அப்போ வரேன்.
ஆட்டோ எடுத்தா ப்ரோ, ஆட்டோ எடுக்கிற எங்களை பேசி போடும்.
ஆட்டோ எடுத்தா அப்புறம்
சரி பாருங்க, வீடியோ எடுக்கிறதானே கொஞ்சம் குறைச்சி போடுங்க, பார்க்குற சந்தோஷப்படுவீங்க.
அதுதான் ஒரு 20 ரூபா வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
4 பேருக்கு நல்லா செய்கிறீங்களேன்ட்டு. என்ன 500 ரூபா இருந்து இப்போ 20 ரூபா இருக்கிறீங்களே,
இப்போ 520 ரூபா
4 பேர் அண்ணா அண்ணா இந்தியாவில் எப்படி என்ன பிஸ்னஸ் அப்படி ஒரு சில கருத்துக்கள் அன்னை சொல்லுங்க உறவுகளுக்கு.
இந்தியாவில் சும்மா பரவாயில்லை.
ஆ பரவாயில்லன்னு என்ன கடன் கேட்கணுமோ இல்லாட்டா?
போகுது.
கடனுக்கு மட்டும் இல்லை, சும்மா பெரிய முந்திய மாதிரி வியாபாரம் இல்லை,
கடனுக்கு இல்லை, கடனுக்கும் தொழில் செய்கிறேன்.
மற்றது இவற்றை பானோ மனசோ விரும்பி வாங்குறது கூட
சும்மா ஓரளவு வாங்குறது கூட.
என்னத்துக்காண்டி டேஸ்ட்டோ இல்லை?
டேஸ்ட்டு தான்.
எந்த நீங்கள் எவ்வளோ எவ்வளோ எந்தெந்த இடம் போட்டு வரீங்க?
நானும் கைக்கோளம்
ஆ
தும்பலை
இப்படியே கூவில் எல்லா இடம் நடமாடம் சேர்றதானே குறை.
எல்லா இடமும் போயிட்டு வர்றது. அப்போ பிஸ்னஸால் குறை இல்லை. சம்பளம் என்ன வேணும் நான் கேட்கக்கூடாது அப்படின்னு?
சம்பளம் 1000 ரூபா ஓடினா 100 ரூபா தருவாங்க. 10,000 ஓடினா 1000 1000.
ஆ 10,000 போனால் அப்போ மாதம் 30,000 எடுக்கியல். என்ன பரவாயில்ல, கஷ்டம் தானே.
அது எங்கே காண போகுது இந்த நாளையில்.
என்ன 30,000 காசு இல்லைங்க காணும்.
காணாது, 30 நிலைமைக்கு காணாது.
சரி என்ன சந்தோஷம் போட்டு வாங்க.
சரி சந்தோஷம்.
ஓ நோமலாக்கா ஆட்டோக்கா புல்லாக்கா சுற்றி பாருங்க, நோமலா பார்த்துக்க மாட்டீங்களானே.
ம் பாருங்க
இப்படி சுற்றி பாருங்க, கொண்டாங்க. அப்படி எப்படி கண்டு வேறங்கவா. மேல் லைட் எல்லாமே வந்து நாங்கள் வேண்டி போட்டது.
மேலே வேறுங்கோ.
மேல் லைட் எல்லாமே வந்து வேண்டி போட்டது. ஆட்டோ வச்சுருந்தா நீட்டாக வச்சுக்கோண்டாக்காண்டி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து செஞ்சது. தச்சங்குட்டி பாடா செல்லு கோன் அடித்து காட்டுங்க. இப்போ அடிக்க பாரு பாருங்க என்ன போகிறேன் என்ன கோன் அடித்து காட்டுங்க.
பிள்ளை ஏறுங்கோ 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 ஏறி கோனாடிங்கோ.
உள்ளக்கவே உள்ளக்க கோன் அடித்து காட்டுங்க. பாருங்க, ஏறுங்க, உள்ளே இருங்கோ, உள்ளே இருங்கோ, கோன் அடிங்க. அப்படி ஃபுல்லாக அடிங்க. அப்படி அமர்த்தி பிடிச்சி இல்லைங்க, அமர்த்தி பிடிச்சி இல்லைங்க.
புள்ள அடிச்சு கொண்டுருங்கோ.
ஆ அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க முகா.
அமாத்தி வச்சிரு.
சரியில்லை உண்மைக்குமே வந்து தசனும் வந்து 2 மாத கணக்காக டிரைவிங் பண்ணாமல் இருந்தவர். அப்போ நான் உட்காந்து நார்மலாக அவரோட சேர்ந்து சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணேன்னா அவர் முகம் ஓடக்கூடிய மாதிரி இருக்க மாட்டோம். ஸ்டார்ட் பண்ணுங்க செல்லக்குட்டி.
ம் ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணு, ட்ரப்பா போடுங்க. முறுக்கி விட்டுருவான்.
பாருங்க தெரியல தச்சனும் கல்யாணம் ஓடி என்ன மெல்லமாக ரேஸ் பண்ணணும். என்ன செல்லக்குட்டி? ஐயோ நிற்கிது. ம் கல்யாணம் ஓடல நீங்கள். மெல்ல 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 ஓடும் மெல்ல. ரைட் ரைட்
ரொம்ப புழுவ மாளுக்கு.
ரைட். தங்கங்க எப்படி இருக்கான்னு சொல்லுங்க.
வாங்கோ.
சொல்லுங்க, அப்படி இருக்கு ஆட்டோ எப்படி இருக்கு?
எப்படி இருக்கான்னு சொல்லுங்க,
எப்படி இருக்கு ஆட்டோட எப்படி இருக்கு சொல்லுங்க, எப்படி இருக்கு?
எப்படி இருக்கான்னு நல்லா இருக்கும்.
ஆ, நீங்கள் சாப்பாடு சொல்கிறீங்க, சூப்பராக கிடக்குன்னு சொல்லுங்க.
இல்லை
ம் சரி, உண்மையுமே பார்த்தீங்கன்னா பார்க்குற உறவுகள் கண்டிப்பாக யோசிப்பீங்க, 2 நாள் வீடியோ வந்து பதிவு செய்யலைன்னு நாங்களே என்ன உண்மைக்குமே உடம்பு நிலையில் கொஞ்சம் ஒரு வரைக்குமே சரியில்லை. கண்டிப்பாக நீங்கள் தொடர்ச்சியாக இனிமேல் பார்க்கலாம். வீடியோ இனிமேல் கொஞ்சம் ட்ரை பண்ணுறோம், முடிஞ்ச அளவு தொடர்ச்சியாக போடுறதுக்கு. அப்போ
ட்ரை பண்ணுறதை விட போட்டே ஆகணும்.
போட்டே ஆகணும் கண்டிப்பாக.
மலையாளம் இல்லை தானே நின்றுட்டு
ஓ மழை மற்றது உண்மைக்குமே இன்டர்வியூல சொல்லியிருப்பேன், எங்களுக்கு வந்து வெளிப்பயணம் ஒரு இருக்குது.
இருக்குதானே எப்போ சொல்லல.
கண்டிப்பாக நாங்கள் ஒரு சர்ப்ரைஸாக நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம். ஒரு முக்கியமான ஒரு ஆளை தான் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் சந்திக்க போகிறோம். அதே மாதிரி சொல்லி கிடக்கு. எங்கள்கிட்ட சேனலுக்காலும் பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடன் உண்மைக்குமே வரும்.
நான்
எப்படி உறவுகள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களுமே ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம்.
சந்தோஷமாக இருக்கிறேன்,
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து தவறுதலாக நினைக்காதீங்க. என்ன விஷயமா வந்து நாங்கள் வெளிப்படையாக கதைக்கிறது உண்டு. மற்றது இப்போ ஆட்டோ வந்து கண்டிப்பாக ஒரு சில பேர்ட்டு வந்து கேள்வி எப்படின்னா, இன்ன மாதிரி ரூபன் ஆட்டோ விற்றுட்டீங்களா, இல்லைண்டா ஆட்டோக்கு என்ன நடந்தது, ஒரு சில வந்து என்னோடய கால் பண்ணி கேட்குறவ. அப்போ நான் அவங்க சொல்லியிருந்தேன், இல்லை இல்லை கராச்சியெல்லாம் நிற்கிது அந்த மாதிரிக்கு. அப்போ உண்மைக்குமே கண்டிப்பாக நாங்கள் அதனால தான் நாங்கள் வந்து ஆட்டோ வந்து கராச்சியில் எடுத்துட்டோம்ன்றக்காண்டி வெளிப்படையாக அவங்களுக்கு சொல்லி கிடக்கு. இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணிங்கன்ட்டு எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
உண்மைக்குமே அடுத்து மறுபடியும் சொல்கிறேன், எங்களுக்கு ஆட்டோ நிற்கிறது ரொம்ப சந்தோஷம். எப்படின்னு சொல்லிங்கன்னா எங்களுக்கு வந்து நோம்பலன்னு சொன்னாலும் அது வந்து உழைச்சி தருது கயிறு ஓடுறபடியாக. இப்போ அம்மாக்குமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த முகத்திலோடு சரியான மாதிரி சந்தோஷம்
ஒரு தகப்பன் சகோதரன் மாதிரி தான் இந்த ஆட்டோ நான் நேசிக்கிறது.
கண்டிப்பாக. அப்போ இதோட எங்கள்ட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
நாளை சந்திப்போம். பாய்.
பாய்.